என்று வரும். 1000 வருடம் கழித்துத்தான் 3012 12 12 3012 என்று வரும். இந்த நாளில் இந்த போராட்டத்திலே நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். தமிழ் சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நான் கடந்த சில நாட்களாக காலையிலேயே வெயிலில் நடப்பேன். திடீரென்று நடக்கிற போது கால்களிலே வலி வந்துவிடலாம். என் தம்பிமார்களுக்கெல்லாம் சொல்லுகிறேன், இது ஒரு சிரமமான பயணம். கொளுத்தும் வெயிலில் புறப்பட்டிருக்கிறோம். ஆனால் தம்பிகளே, உங்களை விட வயதிலே மூத்தவனான நானும் உங்களோடு நடக்கிறேன். ஆகையினாலே நீங்கள் என்னோடு நடக்கிறீர்கள். இந்த இடத்தில் ஒரே ஒரு செய்தி தான். நான் நிறைய பேச எனக்கு நேரம் இல்லை. நேற்று காலையில் நடந்து போயிட்டு தொண்டர் கூட ராமையா மட்டும் என் கூட வந்துக்கிட்டு இருந்தா, ஏதாவது அலைபேசி வரும்னு. ஒரு காட்டு வழியாகவே போயிட்டு வர்றேன். காரு பஸ் எல்லாம் அதில் அதிகமாக வராது. அந்த பாதையிலே ரொம்ப அபூர்வமாக ஒரு ஆட்டோ போச்சு. அந்த பாதை வழியாக நேற்று காலையில் ஒரு 10 மணி 9:30 மணி, வெயில், நல்ல வெயில், ஒரு தங்கை, ஒரு தமிழ் கொடி, வயது ஒரு 14 வயசு 15 வயசு இருக்கும், சைக்கிளில் பள்ளிக்கூடத்துக்கு போகிறான். நான் அவர் நடந்து போகிறேன், போயிட்டே இருக்கிறான். அவங்க வீட்டில் அந்த பொண்ணுக்கு அழகாக சீவி முடிச்சு, ரொம்ப ஏழ்மையான குடும்பமாக தான் இருக்கும், கையில் எந்த தங்கங்களும் கிடையாது. நான் எப்பயும் கவனிப்பேன், அந்த தலையிலே ஒரு அழகான சிவப்பு ரோஜாவை அம்மா வச்சு விட்டுருக்காங்க. அந்த கரிய கூந்தலில் மகளுக்கு அழகு பார்த்து ஒரு சிவப்பு ரோஜாவை வைத்திருக்கிறார்கள். அது சைக்கிள் மிதிச்சுட்டு போறதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். என் தமிழ் சமுதாயமே, இன்றைய மது கொடுமை இப்படியே நீடித்தால் நம் வீட்டு குலக்குடிகள் பாதுகாப்பாக எந்த சாலையிலும் போக முடியாது. நடக்கக்கூடாது நடந்தால் அந்த தாய் தந்தை மனம் என்ன பாடுபடும். இன்றைக்கு நடைபெறுகிற கொடூரமான சம்பவங்கள், பாலியல் வன்முறைகள், நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு தமிழர் பண்பாட்டை குழி தோண்டி புதைக்கின்ற அவலங்கள், பெற்ற தாயை பெண்டாள முனைகின்ற குடியவன், பெற்ற மகளை பெண்டாள முனைகின்ற தகப்பன், நினைக்கவே முடியவில்லை. உலகத்துக்கு அறம் சொன்ன தமிழ் சமுதாயமா? உலகத்துக்கு அறநூல்களை தந்த Tamil nadu ஆ? அனைத்து சமயங்களுமே வெறுக்கின்றன மதுவை, அனைத்து அறநூல்களுமே வெறுக்கின்றன. தாயே மதிக்க மாட்டாள் என்கிறார் வள்ளுவர். ஆனால் தேசியாக நான் தெரிவிக்கிறேன், தொடக்க காலத்தில் 1927 சௌதார் குல போராட்டத்துக்கான சத்தியாகிரகத்தை மீண்டும் டிசம்பர் 25 மனுஸ்மிருதிகளை தீய வைத்து கொளுத்துவிட்டு பாபா சாஹிப் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அந்த பேச்சில் சொன்னார், தாய்மார்களே, உங்கள் கணவனுக்கு சோறு போடாதீர்கள் குடித்து விட்டு வந்தார். சகோதரிகளே, உங்கள் பிள்ளைகளுக்கு உணவு வழங்காதீர்கள் குடித்து விட்டு வந்தார் கூறினார். பின்னாளில் அரசுக்கு வருமானம் இல்லையே, வேறு வழி என்ன மதுவிலக்கை தவிர்ப்பதற்கு என்ற போது சமரசம் செய்து கொண்டதை போல ஒரு தோற்றம் ஏற்பட்டது. நான் அதுக்கு தான் அந்த விளக்கத்துக்கு வர்றேன். ஆனால் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் புத்த மதத்தை தழுவிய 1957 அக்டோபர் 13 தீட்சா பூமியில 22 உறுதிமொழி எடுத்தார். கல்வெட்டில் இருக்கு, நாங்க போய் பார்த்தோம். அதில் 18வது உறுதிமொழி, I will not take any intoxicant. இது அவர் மறைவதற்கு முன்பு செய்த பிரகடனம். நான் எந்த போதைப் பொருளையும் நான் உட்கொள்ள மாட்டேன். தந்தை பெரியார் போராடினார், காந்தியார் போராடினார். தாய்மார்களின் குதூகலத்தை பாழாக்க விரும்பவில்லை, வருமானம் தேவையில்லை என்றார் அண்ணா. காமராஜர் உறுதி வரை நிலையாக நின்றார். ஜூலை 20ஆம் தேதி 71ஆம் வருடம் கோபாலபுரத்தை நோக்கி சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் மூதறிஞர் ராஜாஜி சென்று முதலமைச்சரிடத்திலே இந்த மதுவை அனுமதிக்காதீர்கள், madhuvilakku ரத்து செய்யாதீர்கள் என்று வேண்டுகோள் விடுத்தார். மிக உருக்கமாக பேசிவிட்டு, நான் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை இல்லை, கவலையோடும் வேதனையோடும் திரும்புகிறேன் என்று சொன்னார். அப்பொழுது இல்லாத கொடுமை படிப்படியாக வளர்ந்து இன்று மாணவர்கள் குடிக்கிறார்கள். சகோதரர்களே, சொல்ல நாக்கூசுகிறது. பல நகரங்களில் கேளிக்கை விடுதிகளிலே நம் தங்கைகள் குடிக்கிறார்கள். எங்கே போகிறோம்? இந்த அழிவிலிருந்து மீட்கப்பட வேண்டும். வருமானம் தேவையில்லை. புள்ளி விவரங்களை தந்துவிட்டார் தமிழருவி மணியன். எனவே இந்த அரசுக்கு சொல்வேன், அண்ணா மறைவுக்கு பிறகு வந்த இரண்டு அரசுகளும் மாறி மாறி மதுவை திணித்து விட்டன. மதுபானங்களை தயாரிக்கின்ற கம்பெனிகளுக்கு எண்ணற்ற கோடி ரூபாய் கிடைக்கிறது. மக்கள் வாழ்வு அழிகிறது. எனவே முழு madhuvilakku, இதிலே காம்ப்ரமைஸ் கிடையாது. நேரத்தை குறைச்சிக்கிடுங்க, நாளை குறைச்சிக்கிடுங்க, குடிக்கிறவர்களுக்கு பாட்டில் கொடுக்கிற போது வயது வரம்பு வைங்க, இதெல்லாம் என் கோரிக்கை அல்ல. இது ஒரு நாளும் வெற்றி பெறாது. முழு madhuvilakku, அது ஒன்றுதான் எங்கள் இலக்கு. அந்த இலக்கை நோக்கி இந்த சிலுவை போரை நடத்துகிறோம். நிச்சயமாக இந்த அறப்போர் தமிழகம் ஏற்றுக்கொள்ளும் என்று நான் திடமாக நம்புகிறேன்.
இந்த காரியத்தை செய்கிறேன். இதனால் எனக்கு எந்த கீர்த்தி வர வேண்டும் என்று நான் விரும்பவில்லை. என்றாவது ஒரு நாள் முழு madhuvilakku இந்த Tamil nadu டிலே அரங்கேறும் அல்லவா? அன்றைக்கு இந்த மண்ணில் வாழ்கிற மக்கள், இவன் தொடக்கத்திலிருந்து இதற்காக போராடினான், உவரியிலிருந்து கால்கடுக்க நடந்தான் என்று ஒரு வரி வரலாற்றில் இடம் கிடைக்கும் அல்லவா? அது எனக்கு போதும். நீண்ட தொலைவு நடக்க வேண்டும் வெயிலிலே. ஏற்பாடு செய்தவர்களை எப்படி பாராட்ட என்று தெரியவில்லை. Uvari மக்களை இந்த களியல் காட்சியை பார்த்தப்ப 35 வருஷத்துக்கு முன்னாடி ரைமண்டும் ராயரும் மார்ட்டினும் வந்தப்ப அந்தோணிசாமி களியல் நடத்தினப்ப அந்த பையங்கள்லாம் இப்போ வயசாகி அவங்க பிள்ளைக பேர பிள்ளைக களியல் நடத்துகிறாங்க. நான் 35 வருஷத்துக்கு முன்னாடி இந்த உவரியில் வந்து ஒரு ராத்திரி நிலா காலத்திலே களியல் விளையாட்டை பார்த்தவன். இன்றைக்கு 35 வருடங்களுக்கு பிறகு அதே உவரிக்கு வருகிறேன். இந்த Uvari மக்களை நேசிக்கிறேன். இங்கே பல அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. ஆனால் இந்த அறப்போருக்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் முழு ஒத்துழைப்பை தந்ததற்காக அனைத்து அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களுக்கும் இந்த ஊர் Uvari மக்களுக்கும் ஓபேர் என்ற சரித்திர பிரசித்தி பெற்ற இந்த ஊரிலே இருந்துதான், இங்கே இந்த துறைமுகத்தில் இருந்துதான் சந்தன மரங்களும் தேக்கு மரங்களும் சாலமன் கட்டிய தேவாலயத்துக்கு செல்லப்பட்டதாக செய்தி இருக்கிறது. நீங்கள் திருச்சபைக்கு அழைத்துக் கொண்டு போனீர்கள் பங்கு தந்தை அவர்களே. சங்கீத வாசகங்கள் என் நெஞ்சுக்கு மிக இனிப்பானவை, மிக மதுரமானவை. அதில் சங்கீதம் 18வது அதிகாரத்தில் உன் இருட்டில் வெளிச்சம் உதிக்கும், தேவரீர் விளக்கை ஏற்றுவார், அதனால் நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன், மதிலை தாண்டுவேன். சேனைக்குள் பாய்ந்து செல்வேன், மதிலை தாண்டுவேன். உன்னுடைய கால்களை மான்களின் கால்களைப் போல ஆக்கி உயர் தலங்களிலே உன்னை கொண்டு போய் நிறுத்துகிறார். வெண்கல வில்லும் உன் புயங்களால் வளையும்படிக்கு உன் கரங்களை யுத்தத்துக்கு பழக்குவிக்கின்றார் என்ற வாசகங்களை ஏந்தியவனாக செல்லுகிறேன். எங்கள் அறப்போரை தமிழகம் வெற்றி பெறச் செய்யும் என்ற நம்பிக்கையோடு இதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு பாடுபட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி இந்த குறுந்தட்டு ஒவ்வொரு மாவட்ட செயலாளரிடம் கொடுக்கப்படும். அது எத்தனை பிரதிகள் எடுக்க முடியுமோ எடுத்து அதோடு துண்டு பிரசுரங்களை லட்சக்கணக்கிலே அச்சடித்து அவற்றை கடைகளில், கழனிகளில், மக்கள் கூடும் இடங்களில், பேருந்துகளில், தொடர் வண்டிகளில் தர வேண்டும் என்று கழகத் தோழர்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த போராட்டம், இங்கே இருந்து மதுரை வருகிற போராட்டம், அறப்போராட்டம் 16ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரையிலும் அனைத்து மாவட்டங்களில் நமது தோழர்கள் madhuvilakku பிரச்சார நடைபயணத்தை மேற்கொள்கிறார்கள். நான் பத்திரிகையாளர்களுக்கு சொல்கிறேன், ஏறத்தாழ 1500 பேரை நான் வேண்டாம் என்று தவிர்த்திருக்கிறேன். அவர்களுக்கு மதுப்பழக்கம் இருப்பதால் அல்ல, வயது 35 தாண்டி விட்டதாம், 30 தாண்டி விட்டதாம். இந்த வந்திருக்கிறார்கள் பல பேர். 1500 பேரை வர வேண்டாம்னு சொல்லிட்டேன். காரணம், அவர்கள் இயக்கத்துக்காக பாடுபடுகிறார்கள், தியாகம் செய்கிறார்கள். நான் புதிய வார்ப்புகளாக இந்த இளம் தோழர்களை என்னோடு இந்த 14 நாட்களை அவர்களோடு இருக்க நான் ஆசைப்படுகிறேன். அதனால்தான் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள தேர்ந்தெடுக்கப்படாதவர்கள் அந்தந்த மாவட்டங்களிலே கலந்து கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே தந்தியா இத்தனை இந்த உவரியிலே நடைபெறுகிற நிகழ்ச்சிக்கும் எங்கள் அனைத்து செயல்பாடுகளுக்கும் உறுதுணையாக இருக்கிற என் அருயிர் சகோதரன் ரைமண்ட் அவர்கள் நன்றி தெரிவிக்க எங்கள் பயணம் தொடங்குகின்றது.